எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு 15 நாளைக்கு மேலே இருக்கும் ஷார்ட் வீடியோஸும் வரல. ஏன்னா நாங்கள் புது வீடு வாங்கியாச்சு. இந்த புது வீட்டோட Kitchen Tour தான் உங்களுக்கு நான் இப்போ காட்ட போகிறேன். அப்புறம் அப்படியே ஒரு ரெசிபி ஏர் ஃப்ரையரில் செய்து காட்ட போகிறேன். palaphala vathal அந்த ரெசிபியை நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இப்போ நம்ம கிச்சன் டூரை பார்த்துடலாமா? வாங்க Kitchen Tour பார்க்கலாமா? வாங்க. கவுண்டர் டாப், இங்கே உப்பு, புளி, சீனி இதெல்லாம் வச்சுருக்கிறேன். ஊறுகாய், ஆயில் ஐட்டம்ஸ், அப்புறம் ஸ்டவ். இங்கேயும் காஃபி, அப்புறம் கொஞ்சம் ஆயில் வச்சுருக்கிறேன். அஞ்சரை பெட்டி, அப்புறம் இங்கே ஸ்பூன் ஸ்டாண்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் இங்கெல்லாம் பிளேட், ஆர்ஓ இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அப்படியே வாங்க மேலே கேபினெட் பார்க்கலாமா? ஃபஸ்ட் இதில் மேலே பிளாஸ்டிக் இது எல்லாம் வச்சுருக்கேன். செராமிக் பிளேட்ஸ், இங்கே ஃபுல்லாக டீ கப்ஸ்லாம் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆல்ரெடி நான் Kitchen Tour போட்டிருக்கிறேன், அதில் தெரியும். அப்புறம் இங்கே கண்ணாடி டம்ளர்ஸ் ஃபுல்லாக வச்சுருக்கிறேன். இது பவுல், ஓடிஜியில் எல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல பவுல், அவனில் யூஸ் பண்ணுறது, இது அங்கே வச்சுருக்கிறேன். அப்படியே இந்த கேபினெட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக மசாலா ஐட்டம்ஸ், கரம் மசாலா, மிளகு தூள் பொடி எல்லாம் அப்படி வச்சுருக்கிறேன். ஃப்ளக்ஸீடு, கருஞ்சீரகம், அது இது ஃபுல்லாக கடுகு, மிளகு, சீரகம் இதெல்லாம் நம்ம சமையலுக்கு தேவையான எல்லாத்தையும் வச்சுருக்கிறேன். அப்படியே இந்த கேபினெட் வரலாம். இதில் மேலே ஃபுல்லாக நான்ஸ்டிக் பாத்திரங்கள் வச்சுருக்கிறேன். கடாய், பேன் எல்லாம் வச்சுருக்கிறேன். அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இங்கே பருப்பு வெரைட்டிஸ், அப்புறம் மற்ற இதெல்லாம் தேன் அந்த மாதிரி எல்லாம் இதில் வச்சுருக்கிறேன். அப்புறம் அவன் இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா அரிசி வைக்கிறது, ப்ரொவிஷன்ஸ். அப்புறம் இது ரொம்ப பிடிச்சி வாங்கினேன் இந்த ஆனியன் கூடை, சூப்பராக இருக்கா?
அப்புறம் இங்கே கீழே பார்த்திங்கன்னா மிக்சி ஜார் எல்லாம் வச்சுருக்கிறேன், கெட்டில் வச்சுருக்குறோம். இப்போ நான் உங்களுக்கு ரெசிபி செய்து காட்ட போகிற ஏர் ஃப்ரையர். இது புது வீட்டுக்கு கிஃப்டாக வந்தது. ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. அப்புறம் சிங்க் பார்த்திங்களா, அப்படியே தண்ணி அப்படியே வேறு லெவலில் வருது பாருங்கள். இது ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன். அப்புறம் ஸ்ட்ரிப் லைட் இருக்குது பாருங்கள். இந்த வீடு ரொம்ப அருமையாக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க. அப்புறம் பாத்திரம் கழுவுற இது ஃபுல்லாக இங்கே வச்சுருக்கிறேன். இப்போது நம்ம கீழே காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. குக்கர், கடாய் வெரைட்டிஸ், கீழே இட்லி சட்டி இதெல்லாம் வச்சுருக்கிறேன். ஹாட் பேக் இதெல்லாம் கீழே இருக்குது. 3 ட்ரா இருக்குது பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு ட்ராவில் கரண்டி, வுட்டு இதெல்லாம் வச்சுருக்கேன். கத்தி, நைஃபு, டீ ஃபில்டர் இதெல்லாம் இருக்குது. செகண்ட் ட்ராவில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி சம்படங்கள் தான் மூடி போட்டு வச்சுருக்கிறேன். சின்ன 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 பாக்ஸ். மூணாவது இது பிளேட்ஸு, சின்ன சின்ன கிண்ணங்கள், இடியாப்பம் இது பண்ணுறது என்னோடய இஷ்டத்துக்கு நான் வச்சுருக்கிறேன். அப்புறம் இது சிங்க்கு கீழே. அப்புறம் இங்கேயும் இங்கே மேலே ஃபுல்லாக சில்வர் பாத்திரங்களும், கீழே அப்படியே பிளாஸ்டிக் எல்லாம் வச்சுருக்கேன், பிளாஸ்டிக் பொருட்கள். புட்டு உலக்கு அது இருக்கு. அவ்வளோதான். அப்புறம் இது வந்து மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் நான் இங்கே வச்சுருக்கேன். இங்கே ஆயில் இதுதான் வைப்பாங்க. எனக்கு இது வந்து சமைக்கும்போது ஈஸியாக இருக்கணும்னு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், டீ தூள் அதெல்லாம் நான் இங்கே ஈஸியாக டக்குன்னு எடுக்கிறதுக்காக இப்படி வச்சுருக்கிறேன். கீழே ஃபுல்லாக டம்ளர்ஸ் வச்சுட்டேன். இங்கே சிலிண்டர் இருக்குது.
சூப்பராக இருக்கா? பாருங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எங்கள் Kitchen Tour எப்படி இருந்ததுன்னு. இப்போது கிச்சனுடைய ஃபுல் வியூவும் அப்படியே பார்த்துருங்க. ஓவராலாக இப்படி தான் எங்களுடைய கிச்சன் இருக்குது. நம்ம Chakka vathal செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க. நான் இன்றைக்கி palaphala vathal தான் செய்து காட்ட போகிறேன். அதுக்கு பலாப்பழம் எடுத்துக்கோங்க. அதில் உள்ள கொட்டையெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு பலாப்பழத்தை வந்து நல்லா இப்படி நீட்டாக வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இது போல் நான் உங்களுக்கு ஏர் ஃப்ரையரில் தான் செய்து காட்ட போகிறேன் இன்றைக்கி. இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. பலாப்பழம் வந்து இப்படி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. இல்லை கொஞ்சம் மஞ்சள் தூள், சால்ட், அப்புறம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய். இது கேரளா ஸ்பெஷல் தானே, தேங்காய் எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி இதில் விட்டுருங்க. ஏர் ஃப்ரையரில் நம்ம அந்த எடுத்து போட போகிறோம். அது உள்ளே இருக்கிற அந்த பிளேட்லேயும் தேங்காய் எண்ணெய் நல்லா தடவி வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா விரவிடலாம். எல்லா பக்கமும் அந்த சால்ட்டு, எண்ணெய் இதெல்லாம் படுற அளவுக்கு தடவிக்கோங்க. இனி அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட் வீடியோஸ் வரும், லாங் வீடியோஸ் வரும். சேனலை மறக்காமல் பாருங்கள். வாசனை செம்மையாக இருக்கலாப்பா, பலாப்பழ வாசனை.
சூப்பராக இருக்கு.
பலாப்பழம் முக்கணிகளில் ஒன்றாச்சே பலாப்பழம். நல்லா விரவியாச்சு. இப்போ இந்த ட்ரேயில் உள்ளே நம்ம சேர்த்துடலாம். இது போல் இந்த ட்ரேக்குள்ளே வச்சுட்டோம். இப்போ நம்ம செட் பண்ணிடலாம். டைமர் ஆன் ஆயிடுச்சு. 216 மினிட்ஸ். இப்போ ஆன் பண்ணிடலாம்.
16 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இப்போ எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு 16 மினிட்ஸ் சொல்லியிருந்தேன்ல, அதுக்கப்புறம் ஒரு 9 மினிட்ஸ் வச்சேன். மொத்தம் 25 மினிட்ஸ். நல்லா பார்த்திங்கன்னா சத்தம் கேட்கா, நல்ல மொறு மொறுன்னு palaphala vathal ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்க, உடச்சி காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது.
எப்படி இருக்குது?
வேறு லெவல், சூப்பராக இருக்குது.
கருக்கு முறுக்குன்னு சாப்பிட்றீங்க?
கருக்கு முறுக்குன்னு இருக்குது.
ம்.
செம்ம டேஸ்ட்டுங்க. கேரளா ஸ்பெஷல் Chakka vathal சூப்பராக இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? நான் மீண்டும் அடுத்த ரெசிபி வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.